ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் அவுட் சோர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது அவுட் சோர்ஸ் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9. ஓகேங்களா? அவுட் சோர்ஸ் வீடியோ வந்து நமக்கு 9. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். 100+ இருக்கும். ஓகேங்களா? 100+ பேச்சு வழக்கிற்கு இணையாக எழுத்து வழக்கு சொல். இது வந்து பார்த்திங்கன்னா புக்கில் கவர் ஆகலை, புக்கில் இருந்து அவுட்டில் இருக்குது, அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடிய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் வந்து நீங்கள் புக்கில் இருக்கிறத நல்லா பார்த்துங்க. அவுட் சோர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கால், அக்கால்னா நம்ம என்ன சொல்லலாம்? தமக்கை அக்கா, தமக்கை அக்கைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அஞ்சலை பெட்டி அப்படின்னா ஐந்தரை பெட்டி. இங்கே வந்து இருக்கிறது இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது பேச்சு வழக்கு சொல், இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறது எழுத்து வழக்கு சொல். அடையார் நாம் எப்படி சொல்லலாம்? அடையாறு. அடையார் சொல்வதை அடையாறுன்னு நாம் எழுத போகிறோம். ஓகேங்களா? அண்ணா கயிறுன்னு நம்ம சொல்கிறத அரண்யான் கயிறுன்னு சொல்லணும். அரண்யான் கயிறு. அன்னார் அப்படின்றது வந்து அண்ணன். அன்னார் இங்கே அண்ணன். பேச்சு வழக்கு எழுத்திற்கு இணையான எழுத்து வழக்கு சொல். அதுவல்ல, அது எப்படி நம்ம எழுத்து வழக்கில் சொல்வோம்? அதுவன்று. அதுவல்ல என்பதை அதுவன்று அப்படின்னு எழுதுவோம். அதை பொறுத்தது, இது அதை பொறுத்தது. இங்கே இந்த ரூ பார்த்துக்கோங்க, அதை பொறுத்தது. அப்பங்காரன், இது பேச்சு வழக்கு சொல். அப்பன் என்பது தான் எழுத்து வழக்கு சொல். அப்பங்காரன் இது வந்து எழுத்து வழக்கு சொல். அப்பன் என்பது தான், அப்பங்காரன் என்பது பேச்சு வழக்கு, அப்பன் என்பது எழுத்து வழக்கு. அப்பார், இதுவும் அது போல தான். அப்பன் தந்தையார். அம்மாள் அம்மை, அம்மாள் அம்மை. அமக்கலம் அமர்க்களம். எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? அமர்க்களம். அமுஞ்சி, அமுஞ்சினா அழுமூஞ்சி. எழுத்து வழக்கில் அழுமூஞ்சின்னு எழுதுவோம். அரசு பேருந்து, சேம் அரசு பேருந்து தான். அடுத்து ஆனால் இங்கே பேச்சு வழக்கில் வந்து இப்புன்னு நம்ம அழுத்தி சொல்வோம், ஆனால் எழுத்து வழக்கில் வராது. அருகாமை அருகில், எழுத்து வழக்கில் அருகில். அலமேலு அலர் மேல், அலர் மேல். அலமேலு என்பது அலர் மேல். அவர்தன் அவர்த்தம், அவர்தன் என்பதை அவர்த்தம்னு எழுதணும். ஆவாள் அப்படின்னா அவாள் அப்படின்னா அவர்கள், அவாள் அப்படின்னா அவர்கள். ஐயர் பாஷையில் அவாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுனா வந்து பார்த்திங்கன்னா அவர்கள். அவைகள் அவை, அவை என்பதே பன்மை, கூட கல் எதுக்கு சேர்க்கணும்? அவையே பன்மை தான். அருவெறுப்பு, அதுக்கு வந்து ரூ வந்து நம்ம மாற்றி எழுதணும், அருவருப்பு. ஆம்பில பிள்ளை, எழுத்து வழக்கில் ஆண் பிள்ளை. ஆம்பில பிள்ளை, அதுக்கு எழுத்து வழக்கில் ஆண் பிள்ளை. ஆறாவது, ஆறு ஆவது, ஆறு ஆவது. இடதுபுறம், நம்ம எழுத்து வழக்கில் எப்படி எழுதணும்? இடப்புறம். தூ வராது, நடுவில் ஹிப் ஆட் பண்ணணும்.
இடப்புறம் கரெக்டு. இடதுபுறம் என்பது பேச்சு வழக்கு, இடப்புறம் என்பது எழுத்து வழக்கு. இடை போடு, இது வந்து பேச்சு வழக்கு. எடை போடு என்பது தான் எழுத்து வழக்கு. இயக்குனர், இதுங்க பார்த்துக்குங்க, இயக்குனர் இந்த நா வரணும். இரு உடல், ஈருடல்னு வரணும். இரு உடல் என்பது தவறு, ஈருடல் என்பது தான் கரெக்டு. 23, 20 + 3, 23. உண்டை, அதை எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? உருண்டை. உண்டை என்பதை எழுத்து வழக்கில் உருண்டை. உந்தன் உன்றன், உந்தன் உன்றன். எண்ணெய், இங்கே எண்ணெய். எந்தன் என்றன். எம்பலது என்பது, எம்பலது என்பது. எனது மனைவி என் மனைவி. எனது மனைவி எப்படி எழுதணும் எழுத்து வழக்கில்? என் மனைவி. ஏழ்மை ஏழமை, ஏழ்மை என்பது ஏழமை. ஏற்கனவே, இங்கே பாருங்க, இது வந்து மாறி இருக்கு, ஏற்கனவே. அடுத்து ஐந்தாம் நாள், ஆம் வந்து பார்த்துக்குங்க. ஒண்டியாய் ஒன்றியாய், ஒண்டியாய்னா ஒத்தையாக இருக்கிறது சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் ஒன்றியாய். ஒரு உயிர் எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவீங்க? ஓர் உயிர். ஒரு உயிர் எழுத்து வழக்கில் ஓர் உயிர். ஒருவல் ஒருத்தி, ஒருவல் ஒருத்தி. ஓட்டுநர், இங்கே பாருங்கள், அந்த நா பார்த்துக்குங்க, ஓட்டுநர். இயக்குனருக்கு எப்படி அந்த நா மட்டும் மாறி இருந்தது அது போல தான். கன்றாவி கண்ணா ராவி, கண்ணா ராவி. கம்மநாட்டி கைம் பெண்டாட்டி, கம்மநாட்டினா கை பெண்டாட்டி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து போல்டு புக்கில் இருக்கிறது. ஓகேங்களா? அதில் இருக்கிறத நான் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கேன். நமக்கு இது போலலாம் வந்து நியூ புக்கில் இருக்காது. களவாணி களவாளி, களவாணி களவாளி. காக்க வேண்டும் காக்க வேண்டும், காக்க வேண்டும் என்பது காக்க வேண்டும். காலார நட, இந்த ரா வந்து சேஞ்ச் ஆகுது பாருங்க, காலார நட. குருக்கள்மார்கள், குருக்கள்மார்கள், குருமார், அவ்வளோதான். குருக்கள்மார்கள் என்பதை எப்படி எழுத்து வழக்கில் எழுதணும்? குருமார். கேடயம் கெடகம், கேடயம் என்பதுக்கு எழுத்து வழக்கு கெடகம். கை மற்றும் கால், கை கால், கையும் காலும்னு எழுதலாம். கை கால் அப்படி இல்லைன்னா கையும் காலும். கொப்பளம் கொப்புளம், பூ வரணும். ஓகேங்களா? கொப்புளம். கோர்வை, கோர்வை என்பது தான் தவறு, இது பேச்சு வழக்கு. கோவைன்னு வரணும். ஓகேங்களா? கோவை தான் எழுத்து வழக்கு. கோருகிறேன், இந்த ரூ பார்த்துக்கோங்க, கோருகிறேன் எழுத்து வழக்கில் பெரிய ரூ போடணும். சாக்கடை, இக்கு வருது இங்கே, சாய் கடை, இங்கே பாருங்க, சாய் கடை.
சில்லறை, இங்கே சின்னரை வருது, எழுத்து வழக்கில் பெரியரை போடணும். சில்லறை. சிலவு செலவு. சிலவு பேச்சு வழக்கு, செலவு என்பது தான் எழுத்து வழக்கு. சீக்காய், இது வந்து பேச்சு வழக்கு. சியக்காய் சியக்காய். சுடு தண்ணீர் சுடுநீர், அப்படி இல்லைன்னா வெந்நீர். சுடுநீர் அப்படி இல்லைன்னா வெந்நீர். சுண்ணாம்பார் சுண்ணாம்பாறு. சுண்ணாம்பார் சுண்ணாம்பாறு. செத்த இரு சற்று இரு என்பது தான் எழுத்து வழக்கு. செத்த இரு பேச்சு வழக்கு, சற்று இரு என்பது தான் எழுத்து வழக்கு. சேதி என்பது பேச்சு வழக்கு, செய்தி என்பது எழுத்து வழக்கு. சோமாரி சோம்பேறி. சோமாரி சோம்பேறி. சாமந்தி சாமந்தி, சாமந்தி பூ சொல்லுவோம் இல்லைங்களா, ஜாமந்தி. செவ்வந்திப்பூ, அதை வந்து தமிழ் எப்படி சொல்கிறாங்க? செவ்வந்திப்பூ. தக்க வைத்து கொண்டார். தக்க வைத்து கொண்டார் இல்லைன்னா நிலைநிறுத்தி கொண்டார். தங்க, இங்கே தக்கன்னு வருது, இங்கே தங்க. தங்கால் அப்படின்னா தங்கை. தங்கால்னா தங்கை. தமிழ்நாடு அரசு, இது தமிழ்நாட்டரசுன்னு எழுதணும். தமிழ்நாடு அரசை தமிழ்நாட்டரசுன்னு எழுதணும். தலகாணி தலையணை. தலகாணி தலையணை. தலா ஒன்று தலைக்கு ஒன்று. தவக்கலை தவளை. தாவாரம் தாழ்வாரம். தாவாரம் எப்படி எழுதணும்? தாழ்வாரம். திகட்டியது தெவிட்டியது. திகட்டியது தெவிட்டியது. திருநிறை செல்வன், இங்கே இச்சு வரக்கூடாது, ஓகேங்களா? திருநிறை செல்வன். திருவையார் திருவையாறு. திருவையார் திருவையாறு. திண்மை தீமை. திண்மைனா தீமை. தெவல தாவில தாவில்லை. தேவில அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தாவில்லை. தேநீருக்கு எந்த நா வரணும்னு பார்த்துக்குங்க. நஞ்சை என்பது நன்சை. நஞ்சை என்பது நன்சை. நடத்துனருக்கு இந்த நா தான் வரணும், ஓகேங்களா? நடத்துனர். நாத்தனார் நாத்துனார். நாத்துனார் என்பது தான் கரெக்டு. நிகழம் அப்படின்னா நீளம். நிகழம் அப்படின்னா நீளம். பச்சை தண்ணீர் தண்ணீர். பதனி பதநீர். பதனி என்பது பதநீர். பழவம் பவழம் வரணும். இங்கே அப்படியே நம்ம மாற்றி போட்டு படிச்சுக்கிறோம் பாருங்க. பழவம் என்பது பவழம். பாலார் பாலாறு. பாவக்காய் பாகற்காய். புஞ்சை புன்சை. பாலார் பாலாறு, பாவக்காய் பாகற்காய், புஞ்சை புன்சை. பேச்சுவார்த்தை பேச்சு. பொம்பளை பிள்ளை பெண் பிள்ளை. பொம்பளை பிள்ளை பெண் பிள்ளை. மசினா my. மசினா my. மாங்காய் பழம் மாம்பழம். மாங்காய் பழம் மாம்பழம். மாங்காய் மரம் மாமரம். மானம் பார்த்த வானம் பார்த்த. மானாவரி வானாவரி. மானாவரி வானாவரி. முந்தானை முன்றானை. முப்பெரும் விழா முப்பெரு விழா. இம்மு வராது, ஓகேங்களா?
அடுத்து லாஸ்ட் பேஜ். ஓகேங்களா? இது மட்டும்தான் இருக்குது, பார்த்துடலாம். முயற்சித்தான் முயன்றான், முயற்சித்தான் முயன்றான், முயற்சித்தான் முயன்றான், முயற்சி செய்தான். மொகனை மோனை, மொகனை மோனை. மூன்றில் ரொம்ப நிரம்ப, ரொம்ப நிரம்ப. வயிறார உண், வயிறார உண். வலதுபுறம் எப்படி எழுதுவீங்க? வலப்புறம். வலதுபுறம் எப்படி எழுதுவீங்க? வலப்புறம். வாக்கப்பட்டால் வாழ்க்கை பட்டால், வாக்கப்பட்டால் வாழ்க்கை பட்டால். வாய்வு வாயு. வியாழன் வியாழம், வியாழன் வியாழம். வெங்கடேசன், இங்கே பாருங்கள், இந்த வே தான் போடணும். ஆனால் மேக்ஸிமம் பேர் எழுதும்போது இதுதான் எழுதுவாங்க. வெந்நித வெண்ணி தண்ணி, வெண்ணி தண்ணி, வெந்நீர். வெண்ணி தண்ணின்னு பேச்சு வழக்கில் சொல்வோம், அது வெந்நீர். வேஷ்டி வேட்டி, வேஷ்டி வேட்டி. ஓகேங்களா? அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய மேக்சிமமான சொற்கள் எல்லாமே நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். 100+ பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல். ஓகேங்களா? இது வந்து அவுட் சோர்ஸ் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறத படிச்சிருங்க, அப்புறம் இதில் இருக்கிறத பார்த்துக்குங்க, போதும். இதுக்கும் மேலேயும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.